India make in India திட்டத்தின் கீழ் உள்நாட்டிலேயே ஏவுகணைகள், இராணுவ தளவாடங்களை கட்டமைத்து வருகிறது. இதன் அடுத்த மைல்கல்லாக INS NISTAR அமைந்துள்ளது. இந்திய கடற்படை முழுமையாக உள்நாட்டிலேயே தயாரித்த டைவிங் சப்போர்ட் வெசல் என்ற INS நிஸ்டாரை வெள்ளிக்கிழமை, அதாவது நேற்று, விசாகப்பட்டினத்தில் உள்ள கடற்படை கப்பல் தளத்தில் அறிமுகப்படுத்தியது. ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் லிமிடெட் உருவாக்கிய இந்த கப்பல் இந்தியாவின் கடல்சார் தன்னிறைவு மட்டுமின்றி நீருக்கடியில் ஆபத்துகளை எளிதாக கையாளும் திறன் கொண்டது. இந்த கப்பல் இந்தியாவின் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இது மேக் இன் இந்தியாவுக்கு மற்றுமொரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இந்திய கடற்படைக்கு வழங்கப்பட்டுள்ள INS நிஸ்டாரின் சேர்க்கை இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் பாதுகாப்பு அரணாக அமைந்துள்ளது. நீர்மூழ்கி கப்பல் நீருக்கடியில் சிக்கிக்கொண்டால் INS NISTAR விரைந்து சென்று வீரர்களை காப்பாற்றும். ஆழ்கடல் டைவிங் பணியை செய்யும். இந்திய கடற்படை தான் இந்த கப்பலை வடிவமைத்துள்ளது என்பது இதன் சிறப்பாகும். INS NISTAR என்பது நீர்மூழ்கி கப்பல்களில் சிக்கியவர்களை மீட்பது, நீருக்கடியில் ஆய்வுகள் மேற்கொள்வது மற்றும் மூழ்கிய பொருட்களை தேடுதல் மற்றும் மீட்டெடுப்பது இதன் பணி. இது மட்டுமில்லை, இந்த கப்பலில் மருத்துவமனையும் உள்ளது. மீட்கப்படும் வீரர்களுக்கு சிகிச்சை அளிக்க ICU வசதியும் உள்ளது. 8 படுக்கைகள் உள்ளன. டீப் கடலில் என்ன இருக்கிறது என்று ஆய்வு செய்யும். எந்த நாட்டின் நீர்மூழ்கி கப்பல் சிக்கிக்கொண்டாலும் இந்த கப்பல் டைவடித்து அவர்களை காப்பாற்றும். இந்த கப்பலில் 15 டன் எடையிலான கிரேனும் உள்ளது. மூழ்கும் கப்பலை மீட்க அல்லது பொருட்களை மீட்க இந்த கிரேன் உதவும். 15 டன்னுக்கும் அதிகமான எடையுள்ள பொருட்களை இந்த கிரேன் மீட்டு கொண்டு வரும். கடலுக்குள் 60 நாட்களுக்கு பயணிக்கும். இந்த கப்பல் கடினமான கடல்சார் சூழ்நிலைகளிலும் கடலில் பயணிக்கும் திறன் கொண்டது. வளர்ந்து வரும் பாதுகாப்பு சவால்களுக்கு மத்தியில் இந்த கப்பல் உலக நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு இருப்பது பெருமையானது, கௌரவமானது. இதன் மேல் பகுதி 118.4 மீட்டர் நீளமும் 22.8 மீட்டர் அகலமும் கொண்டது. இந்த கப்பல் 9350 முதல் 10,000 டன் வரையிலான பொருட்களை இடமாற்றம் செய்யும் திறன் கொண்டது. 2 டீசல் என்ஜின்களால் இயக்கப்படும் INS NISTAR மணிக்கு 33 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். கப்பலில் 200க்கும் மேற்பட்ட பணியாளர்களை தங்க வைக்க முடியும். INS NISTAR 300 metre வரை ஆழ்கடலில் நீரில் மூழ்கும் திறன் கொண்டது. சைடு டைவிங், அதாவது பக்கவாட்டு டைவிங் 75 மீட்டராக இருக்கும். உலகிலேயே தனித்துவமான கப்பலாக இது கட்டமைக்கப்பட்டுள்ளது. 1000 மீட்டர் வரை ஆழத்தில் சிக்கிக்கொண்டிருக்கும் நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து பணியாளர்களை இந்த கப்பல் காப்பாற்றும். எப்படி என்றால், இந்த கப்பலில் இருக்கும் சிறிய நீர்மூழ்கி கப்பல் உடனடியாக டைவடித்து சென்று வீரர்களை மீட்கும். இந்த கப்பலில் இருக்கும் ரிமோட்லி ஆபரேட்டட் வெஹிக்கிள்ஸ் கடலுக்கு அடியில் கண்காணிப்பு மேற்கொள்ளும். கடலுக்கு அடியில் எந்த மாதிரியான சூழல் இருந்தாலும் இந்த பணியை மேற்கொள்ளும். கப்பலில் எந்தவிதமான இயற்கை பேரழிவுகள் ஏற்பட்டாலும் அதை தாங்கி நிற்கும் அளவிற்கு டைனமிக் பொசிஷனிங் சிஸ்டம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சோனார் எனப்படும் ஒரு பக்க ஸ்கேன் கடல் தளத்திற்கு அடியில் உள்ள இலக்குகள் அல்லது இடிபாடுகளை கண்டறிய உதவுகிறது. தற்காப்புக்காக INS நிடாரில் 2 AK-630 ஆயுத அமைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளன. வான்வழி மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தல்களை இடைமறிக்க வான் பாதுகாப்பு அமைப்பு உள்ளது. மேலும் தானியங்கி பீரங்கிகளும் உள்ளன. இந்திய கடற்படையால் முன்பு நீர்மூழ்கி மீட்பு கப்பல் இயக்கப்பட்டது. இதில் இருந்துதான் INS NISTAR பெயர் பெற்றுள்ளது. 1969ஆம் ஆண்டு முன்னாள் சோவியத் யூனியனிடம் இருந்து வாங்கப்பட்டது INS NISTAR. 1971இல் சேவையில் சேர்க்கப்பட்டு 1989 வரை செயல்பாட்டில் இருந்தது. இதன் பிறகே தற்போது இந்தியாவே இந்த கப்பலை கட்டமைத்துள்ளது. 1971ஆம் ஆண்டு India பாகிஸ்தான் போரின் போது குறிப்பாக பாகிஸ்தான் நீர்மூழ்கி கப்பல் PNS Kashi மூழ்கிய பின்னர் INS NISTAR முக்கிய பங்கு ஆற்றியிருந்தது. தற்போது India கட்டமைத்திருக்கும் நிஸ்டார் கப்பல் 80% மேல் உள்நாட்டு தயாரிப்பு பொருட்களால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. 120க்கும் மேற்பட்ட இந்திய தொழில் நிறுவனங்களில் இருந்து உதிரி பாகங்கள் வாங்கப்பட்டுள்ளது. இந்த நிஸ்டார் இந்திய கடற்படைக்கு மேலும் ஒரு மகுடமாக அமைந்துள்ளது. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.